வணக்கம். இந்த வேப்ப மரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம் கிடச்சிங்க. இந்த வேப்ப மரத்தில் என்ன புதுவிதமான அனுபவம் அப்படின்னு கேட்கலாம். வேப்ப மரத்தில் வேப்பந்தழைகள் இருக்கும், வேப்பம்பூ இருக்கும், வேப்பங்காய் இருக்கும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா அந்த வில்வத்தழை மாதிரி, அது என்னென்னு சரியாக சொல்ல தெரியலைங்க. அது ஒரு புதுவிதமான ஒரு தழை மாதிரியும், அதில் ஒரு மஞ்சள் கலரில் பூவு மாதிரியும், அதில் மஞ்சள் கலரில் ஒரு பழங்கள் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஒரே ஒரு வாதில் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு பூ அமைப்பும் இலை அமைப்பும் வேறு மாதிரி, வேப்ப இலை இல்லாமல் வேறு தழை மாதிரி இருக்குதுங்க. அது நம்ம பார்த்தா அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். பாருங்கள் அந்த வீடியோவை. இதுதான் அப்படி இருக்குது. இன்னும் தனிப்பட்ட முறையில் இன்னொரு வீடியோவும் எடுத்தேன், அதையும் இதில் அட்டாச் பண்ணுறேங்க. ஏன்னா இதில் கிளியர் இல்லாமல் இருந்துச்சு. இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக தெரியுங்க. பாருங்களேன், அது அந்த வில்வத்தழை மாதிரி தெரியுதுங்க. அது என்ன தலைன்னு சொல்ல தெரியலைங்க. ஆனால் அது வேப்பந்தழை அல்லங்க. அதுதான் மெயின் விஷயமே. வேப்பந்தழை இல்லை, ஆனால் ஒரு கொடி மாதிரி ஓடி இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் பூவு, மஞ்சள் கலர் பழமும் இருக்குதுங்க. இது ஒரு கொடி மாதிரி தொங்குதுங்க. ஒரு வாதில் கரெக்டாக வேப்ப இலைகள் எப்படி தொங்குமோ அதே மாதிரி இந்த வில்வத்தழை மாதிரி இந்த இலைகளும் அதில் இருக்குதுங்க. இது வந்து எனக்கு புதுசாக தெரிஞ்சிச்சு. இதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எண்ணம். இது வந்து இன்றைக்கி தான் இந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள ஒரு மரத்தவே நான் பார்க்குறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதை பற்றி விசாரிக்கும்போது வயதான மரங்களில் இந்த மாதிரி வர்ற அமைப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் கிடச்சிங்க. ஆனால் இது வந்து ஒரு சின்ன மரம் தான், குட்டி மரம் தான், வயதான மரம் இல்லைங்க. இது வந்து வயதான மரங்களில் மட்டும்தான் வரும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு புதுவிதமான அனுபவங்கள் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.